உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாமல் Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது. அன்பர்கள் இதை தியானத்தில் கொண்டு அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் ஏராளமான இன்பங்களும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/5/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு சித்திரை, tamil மாதம் சித்திரை 28வது நாள், சுப முகூர்த்த நாள், ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி, திருமாலிச்சோலை கள்ளழகர் தல்லா குளத்தில் எதிர் சேவை, திருவள்ளூர் வீரராகவர் பவனி, காஞ்சிபுரம் வரதராஜர் விழா தொடக்கம், அன்னையர் தினம், திருக்குறிப்பு தொண்ட நாயனார் குரு பூஜை, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, பிறகு மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை.
இன்றைய ராகு காலம் 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி சதுர்தசி இரவு 8:47 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய நாளிலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சுய சம்பாதியம் பெருகிட பரிகாரம். தந்தை சொத்து, மூதாதையார் சொத்து இவற்றில் வாழ்வதை விட நாமாகவே சுயமாய் சம்பாதித்து செய்து வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிகம். சுய சம்பாத்தியம் என்பது ஒருவருக்கு ஏற்பட வேண்டும் என்றால் அவரது ஜாதகம் நல்ல முறையிலே அமைந்து இருக்க வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் 10வது இடம் ஜீவனஸ்தானமாகும். ஜீவனஸ்தானம் எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகம் பலம் பெற்ற குருவினுடைய உயர்வை பார்வை பெற வேண்டும். அல்லது உத்தியோகக்காரகனான செவ்வாய் கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது குருவுடைய பார்வை பெற்றோ இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் சுய சம்பாதியத்தை இயற்கையாகவே பெற முடியும். இல்லையெனில் பசி, பட்டினி, பிற தயவை நாடுதல் போன்ற நிலைமைகள் ஏற்படும். சுய சம்பாதியம் பெருகிட சில பரிகாரங்களை வாழ்நாளில் நாம் செய்து வருவோமானால் தடையின்றி செல்வத்தை பெறலாம். ஜாதகத்தில் கிரகங்கள் பாதகமாய் அமைந்தால் லாபம் பெருகும். எதையும் சாதிக்க கடவுள் துணையும் அவர் அனுகிரகமும் இருந்தால் போதும். முதலாவது பரிகாரம், சுய சம்பாதித்திற்காக பெரிய தொகை செலவு செய்ய பரிகாரம் தேட தேவையில்லை. பரமாத்மா எப்போதும் நம்மை விட்டு விடுவது இல்லை. புதிதாக எந்த தொழில் ஈடுபட்டாலும் முதலில் உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் 5 வெற்றிலையும் 4 பாக்கும் வைத்து ஆண்டவனை வேண்டி செல்லுங்கள். வியாபாரம் பெருகும். எந்த வியாபாரமாய் இருந்தாலும் இது பெருகும். இரண்டாவது பரிகாரம், உங்கள் வீட்டில் பூஜை அறையிலே குருவடி சரணம், திருவடி சரணம் என்பதை 9 முறை சொல்லிவிட்டு தொழிலுக்கு செல்லுங்கள். எந்த தொழிலாயிருந்தாலும் லாபம் பெறும். அனுபவத்தில் கண்ட உண்மை இது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான பரிகாரம் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கலஸ்திரஸ்தானம், ஏழாவது ஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கிற ஸ்தானம், திருமணஸ்தானம் என்று பல்வேறு விதங்களிலே அழைக்கப்படுகிறது. அதிலே உள்ள கிரக இணைவுகள் எந்தெந்த மாதிரியான பலன்களை எடுத்து வரும் என்பதை இன்றைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். செவ்வாய் சுக்கிரன் 6, 8, 12 மறையவோ நீச்சவோ பெறக்கூடாது. காரணம், இவர்கள் காமக்காரர்கள். ராசியிலே சிறப்பாக இருந்தால் அம்சத்திலும் எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது, பிரச்சனை தான் வரும். தார குற்றம் யாராருக்கெல்லாம் மனைவி அல்லது கலஸ்திரஸ்தானத்திலே பழுது நிலை, ஏழாம் இடத்தில் பாபிகள் நிற்க சுபர்கள் நிற்க தார குற்றம். ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் 3, 6, 8, 12 நிற்க நீச்சம் வக்கிரம் பெற்றிருக்க தார குற்றம். கலஸ்திர ஸ்தானாதிபதியும் கலஸ்திர காரகனும் பலம் பெற்றிருக்க தாரம் ஒன்றுதான். ஆனால் திருமணத்துக்கு முன்பு பெண் தொடர்பு, பெண் உறவு என்பதெல்லாம் ஏற்படும். சுபர் பார்க்க குற்றம் இல்லை. ஏழில் சனி நின்று makaram, viruchagam, mesham இந்த ராசியிலே சுக்கிரன் பார்க்க கூடினார், தார குற்றம். ஏழிலே செவ்வாய் நின்று சந்திரன் பார்க்க கூடியிருக்க தாரம் 2 அல்லது 3 அமையும். ஏழாவது இடத்திலே செவ்வாய் நின்று பாபர் பார்க்க அண்டவிருத்தி மறைவு திருமணம் உண்டு. லக்கணத்திலே சனி நின்று சுக்கிரன் kadagam, viruchagam, mithunam ராசிகளிலே நிற்க ஜாதகர் மலட்டு தன்மை உடையவராய் இருப்பார். சுக்கிரன் 6, 8, 12 நின்று பார்பர்களை பார்க்க திருமணம் இல்லை, செய்தாலும் நிம்மதி இல்லை, தார குற்ற உள்ள ஜாதகர். 2, 3, 4 மனைவி அல்லது ஈன தொடர்பும் ஏற்படும். நாளைய தினம் ஆயுஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற எட்டாவது பாவத்தையும் மேலும் அந்த எட்டாவது பாவத்தினுடைய கிரக அமைப்புகளையும் நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பணமழை, பதவி உயர்வு என நல்ல நல்ல விஷயங்கள் வருகின்ற அமைப்பை உண்டாக்குகின்ற கிரக இணைவுகள் என்ன? பணமழை, பதவி உயர்வு என நல்ல செய்தி வரும். அதிர்ஷ்டம் தரும் கஜலட்சுமி யோகம். ஜோதிடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜோதிடத்தின் படி கிரக இயக்கங்கள் ஒரு மனித வாழ்க்கையிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வருகின்ற நாட்களிலே கஜ லட்சுமி ராஜயோகம் 2 கிரகங்களால் உருவாக்கப்பட இருக்கிறது. இந்த ராஜயோகம் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தும். 12 ராசிகளை தாக்கினாலும் சில ராசிக்காரர்கள் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். இந்த ராசிகளில் உங்கள் ராசியும் இருக்கிறதா என்று பாருங்கள். குரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுகிறார். மீண்டும் அதே ராசிக்கு வர 12 ஆண்டுகள் ஆகும். மே 14 அன்று குரு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு நுழைகின்றார். இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். குரு பகவான் மே 14 முதல் மிதுன ராசியிலே இருப்பார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் மிதுன ராசியில் நுழைவார். இதனால் குரு சுக்கிரனின் சேர்க்கையால் ஜூலை 26ஆம் தேதி கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகும். இந்த யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு பலாபலன்களை வழங்கும். யார் அந்த 3 ராசிக்காரர்கள்? முதலிலே simmam. இந்த நேரம் சாதகமானது. நீங்கள் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமையும் நன்றாக இருக்கும். பணம் சம்பாதிக்கவும் வேலையிலே பாராட்டுகளையும் பெறவும் பெறுவீர்கள் என்று கூறப்படுகிறது. அடுத்தது dhanusu. வெற்றி கிடைக்கலாம். குழந்தைகளால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். பல்வேறு வழிகளிலே பணம் சம்பாதிப்பார்கள். ஊடகம், சந்தேகப்படுத்துதல் மற்றும் படைப்பு துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆடம்பர பொருட்களும் வாங்கப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. அடுத்தது kumbam. வாழ்க்கையில் அனைத்து துறைகளும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைகளை மாற்ற விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல நேரம். சம்பள உயர்வுக்கான வாய்ப்பும் உள்ளது. வாழ்க்கையில் அமைதி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான.
இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை மற்றும் வாஸ்து ரீதியான ஆலோசனை, என் ஜோதிட ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களே, ஏற்கனவே மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அந்த பலாபலன்களையும் நீங்கள் கேட்டு பயனடையலாம். இதே பகுதியிலே மாத பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி, ஆண்டு பலன் அனைத்தும் பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி கடைசி பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய லாபம் கிடைக்கும். கிருத்திகை மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளிலே கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகமாய் உழைக்க வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான நாள். புத்திசாலிதனமாய் காரியங்களை பேசி காரியங்களை சாதிக்கின்ற வல்லமையை பெறுகின்ற புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களை, பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் சாதுரியமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவி பொறுப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாயும் சாதுரியமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி பொறுப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பர். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சாதிக்கும் நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கும் நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தின் சூட்சமத்தை உணர்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வழக்கு சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்குகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கு சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள், உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். முயற்சியுடன் வெற்றி பெறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களிடம் பழகும் நண்பர்கள், உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். முயற்சியும் வெற்றியும் பெறும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கூடுதலாக சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவர்களை வணங்குவதன் மூலம் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வருகின்ற சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த முடியும், மட்டுப்படுத்த முடியும். இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்தும் பொது கருத்துக்களை. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.